ஒரு தேசத்துல பாவங்கள் பெருத்து போச்சுங்க. அநேக பாவங்கள், விபச்சாரம், திருட்டு, கொள்ளை, கொலை, மனிதர்களுக்கு நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்ததுங்க அந்த தேசத்துல. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கர்த்தர் சொல்றாருங்க, வேதத்துல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நான் உங்ககிட்ட சொல்றேன். என்ன சொல்றாருன்னா, ஒரு மகன் இருந்தார், யோனான்றவர் ஒரு மகன் இருந்தார், ஆண்டவருடைய பிள்ளை. அவர் தினந்தோட ஜெபிப்பாரு, ஆண்டவருக்கு ரொம்ப பயபக்தியோட வாழக்கூடிய ஒரு மகன். அவரை வந்து ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாருன்னா, நீ போய் நினிவேன்னு ஒரு பட்டணம் இருக்குது, நினிவே. இந்த நினிவே பட்டணத்துல போய் பாவங்கள் பெருகி போச்சு, அந்த பாவத்துக்காக நீ போய் அந்த ஜனங்கள்கிட்ட சொல்லு, நீ சொன்னீங்கன்னா அவங்க மனம் திரும்புவாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுடைய அக்கிரமங்கள் என்னுடைய சந்நிதியில வந்து எட்டுது, என்னுடைய ராஜ பரலோக ராஜ்யத்துல வந்து எட்டுது அவங்க செய்யற அக்கிரமங்கள்லாம், அதனால நீ போய் சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பாருங்க என்ன வேதத்துல போட்டிருக்கு பாருங்க, யோனா ஒண்ணு ரெண்டு, நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டியதுன்றாரு. அப்போ இந்த யோனான்றவர் என்ன பண்றாரு பாருங்க, ஆண்டவருக்கு பயந்தவர் தான். ஆனா அந்த நினைவே பட்டணத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே முரடர்கள், ரொம்பவும் ஒரு ஆக்ரோஷமானவங்க, யார் பேச்சுமே கேட்காதவங்க, முரட்டுத்தனம் அதிகம் உள்ள ஒரு மக்கள். அந்த மக்கள் அவங்களுக்காக என்ன பண்றாருன்னா, இந்த நினிவே பட்டணத்துக்கு நான் போனேன்னா எனக்கு அங்க வந்து ஆபத்து இருக்குது, அழிவு இருக்குது, அதனால நான் அந்த பட்டணத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி தர்ஷீசுன்ற ஒரு இடத்துக்கு கப்பல் ஏறி அவர் போறதுக்கு அவரு நடக்கிறார். அந்த இடத்துக்கு அவரு கிளம்புறாரு. கிளம்பி போயிட்டாரு. இவரு தர்ஷீசுக்கு போயிட்டாரு, கப்பல் ஏறிட்டாரு. அவர் என்ன பண்றாரு, கப்பல்ல போயிட்டு இருக்காரு. ஒரு நேரம் ஆகுது. நேரம் ஆக ஆக ஆண்டவர் பாக்குறாரு, என்னுடைய வார்த்தையை நீ கேட்காம, என் வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுக்காம, நீ வந்து நான் உன்னை நினைவு பட்டணத்துக்கு தான் உன்னை போக சொன்னேன், ஆனா நீ தர்ஷீசுக்கு கப்பல் ஏறிட்ட, வியாபார நிமித்தமா நீ போயிட்ட அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு பாருங்க. கடல்ல ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துறாரு. ஒரு பெரிய காத்து காத்து அடிக்குது. அந்த கடல்ல வந்து கப்பல் போக முடியாத அளவுக்கு துன்பம், எல்லா ஜனங்களும் தத்தளிக்கிறாங்க. ஐயோ ஏன் இது நடக்குது, இது வரைக்கும் அப்படி ஆண்டே இல்லையே, வாழ்ந்து துன்பப்படுறாரு, யோசிக்கிறாரு என்ன நடக்குதுங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்க தெய்வத்தை முட்டி போட்டு வணங்குறாங்க. ஐயோ கடவுளே காப்பாத்துங்க, இந்த பெரிய கா சூறாவளி காத்துல இருந்து இந்த கப்பல் மூழ்கி போயிடக்கூடாது, நாங்க எல்லாருமே இறந்து போயிடுவோம், அதனால காப்பாத்துங்க தெய்வமேன்னு சொல்லி அவங்க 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 தெய்வத்தை வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நேரம் கழிச்சு அப்பயும் காத்து நிக்கல, பயங்கரமான கடல் கொந்தளிப்பு இருந்துட்டே இருக்கு. அந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க, சீட்டு போட்டு பார்க்கலாம், யார் பேர்ல விழுது, யார் இந்த தப்பு ஏதாவது செய்தாங்களா பார்க்கலாம்னு சொல்லி சீட்டு போட்டு பாக்குறாங்க. சீட்டு போட்டு பார்த்தா யோனாவுடைய பேர்ல சீட்டு விழுது. அப்ப என்ன பண்றாங்க, யோனா போய் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா கீழ்த்தட்டுல அவர் அமைதியா நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல தூங்கி கொண்டிருக்கிறார் யோனா.
வந்து கேக்குறாரு, மாலுமி வர்றாரு, ஐயா என்ன இது, நீங்க நல்லா கடல் கொந்தளிப்புல இருக்குது, எல்லாரும் நாங்க உயிருக்கு ஆபத்தான கட்டத்துல இருக்கோம், இங்க இருக்கக்கூடிய சரக்குகளை எல்லாம் தூக்கி கப்பல்ல கப்பல்ல இருக்கக்கூடிய சரக்கு எல்லாம் தூக்கி கீழே போட்டுட்டோம் கடல்ல, ஏன்னா வெயிட் அதிகமா இருக்கு, எந்த நேரத்துல முழுகும்னு தெரியல, இறந்துருவோமோன்னு பயமா இருக்கு, இந்த நேரத்துல நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கலாமா, நீங்க உங்க தேவனை நீங்க வணங்கலாமே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ சீட்டு போட்டதுல இவர் பேர்ல விழுந்துச்சுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்ப கேக்குறாரு, நீ எங்க இருந்து வந்த, நீ என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஐயா நான் ஒரு எபிரேயன், நான் வந்து செய்தது தப்புதான், தவறு எல்லாமே என் மேலதான் இருக்கு.
வந்து இயேசு சரி. இயேசு.
ஆண்டவர் நினிவே பட்டணத்துல போய் பேசுன்னு சொன்னாரு, என் பேர் யோனா, ஆனா நான் ஆண்டவருடைய பேச கேட்கல, தர்ஷீஸ் கப்பலுக்கு வியாபார நிமித்தமா நான் ஏறிட்டேன், கப்பல் ஏறிட்டேன், நான் அதனால நான் செய்தது மகா தவறுன்றது எனக்கு தெரியும். நான் அதனால தயவு செய்து என்னை நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஏன் ஒருத்தரால எல்லாருமே இறந்து போக கூடாது, அதை நான் விரும்பல, தயவு செய்து என்னை தூக்கி கடல்ல அப்படியே போட்டுருங்க, கடல்ல போட்டீங்கன்னா நீங்க நிம்மதியா பாதுகாப்பா இருப்பீங்க, உடனே அந்த கடல் கொந்தளிப்பு அடங்கும், காத்து நின்னுடும், ஏன்னா உங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லிடுறாரு. இவர் என்ன பண்றாங்கன்னா மனசு கேட்காம எப்பயாவது எப்பயாவது கடலுக்கு கரையில ஒதுங்கலாமான்னு சொல்லி கரைக்காக மேக்சிமம் தண்டு வலிக்கிறாங்க, ட்ரை பண்றாங்க, எப்படியாவது போயிடலாம் கரைக்குன்னு சொல்லி. ஆனா முடியல, காத்து நிக்கல, மேல மேல அதிகமாயிட்டே இருக்கு. வேற வழியே இல்லாத சூழ்நிலையில அவங்களுடைய தெய்வத்தை வணங்கிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இவர் அப்படியே கட்டுக்கோப்பா தூக்கி அப்படியே கடல்ல தூக்கி விசிறடிக்கிறாங்க, போடுறாங்க. இவர் கடல்ல போய் விழுறாரு.